Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே நான் முந்தைய ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என் தங்கச்சி வந்து ஊருக்கு வந்திருக்காங்கன்னு. ஸோ நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து பண்ண ஒரு சமையல் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் தங்கச்சி வந்து ஊருக்கு வந்துட்டாலே இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடிக்கடி வந்து ஒன்றா சமையல் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணலாம்னு நினைப்பேன். பட் வந்து எல்லா நாளும் வந்து முடியாது. ஸோ ஒரு 2 நாள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஒரு ஜாயிண்ட் குக்கிங் வீடியோ தான் வந்து இது. நான் என் வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போவேன். இல்லைன்னா அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒன்றா வச்சு சாப்பிடுவோம். இதில் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் காக்கா ஃபேமிலிஸும் வந்து சேர்ந்துக்குவாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரே இடத்துல வச்சு சாப்பிட்றது உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து என் தங்கச்சி ஊருக்கு வந்துட்டு அடிக்கடி நடக்கிற விஷயந்தான். நான் இதுக்கு முந்தைய நிறைய வீடியோஸ் இது மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷம்சனிசா பிறந்த பிறகு இந்த மாதிரி வந்து அடிக்கடி பண்ணுறது இல்லை. பட் இப்போ திரும்பவும் அதே மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் எப்போவுமே என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு பார்த்து அதே மாதிரி வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து டெசர்ட்ஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபிர்னி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டாலே ஃபிர்னி வந்து கட்டாயம் நான் செஞ்சிருவேன். இந்த டைம் வந்து நொங்கு பால் வந்து செஞ்சுருந்தேன். இப்போ நொங்கு சீசன் வந்து நல்லாவே இருக்குது. அவங்களுக்கு இந்த நொங்கு பால் வந்து ரொம்ப பிடிக்கும். துபாயில் இருக்க பிள்ளைங்க ஊருக்கு வந்தால் தான் இதெல்லாம் வந்து சாப்பிட முடியும். ஸோ அவங்க அங்கே ரொம்ப மிஸ் பண்ணுற ஃபுட் எதுன்னு பார்த்து தான் நான் பண்ணலான்னு எப்போவும் யோசிப்பேன். இந்த டைம் வந்து தங்கச்சி ஒரு நாள் நைட்டு வந்து அவங்க வீட்டில் நைட்டு சாப்பிட்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அரபிக் முர்த்தபக் போட்டு அவங்க வீட்டில் வந்து டீ எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் இங்கேருந்து நொங்கு பால் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். இந்த நொங்கு பால் பண்ணுறதுக்கு நான் ஒரு 20 நொங்கு வந்து வாங்க வச்சுருந்தேன். அதில் உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். நீங்கள் கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கத்திரி வச்சே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். உம்மா எப்போ வந்து கையை வச்சு நல்லா பிணைவாங்க. பட் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாகணும்னு சொல்லி கத்திரியோ இல்லைனா கத்தியோ வச்சு கட் பண்ணி எடுத்துக்குவேன். இதுக்கு இடையில நான் கொஞ்சம் நிறைய பிஸ்தா வந்து எடுத்து வெந்நீரில் வந்து போட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த நொங்கு பாலுக்கு வந்து பிஸ்தா சேர்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. பட் என்கிட்ட கொஞ்சம் நிறையவே பிஸ்தா வந்து இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்து இதுக்கு நான் சேர்த்து விட்டுட்டேன். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி பால் சர்பத்துக்கெல்லாம் பாதாம் பிஸ்தா அரைச்சி சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டு அரைக்கக்கூடாது. ஒரு 3 பல்ஸ் வந்து நீங்கள் விட்டு எடுத்தீங்கன்னா போதும், கொர கொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து சேர்த்துக்கணும். நான் இந்த நுங்கு பால் பண்ணுறதுக்கு அன்றைக்கி பால் எதுவும் வந்து காய்ச்சி எடுத்துக்கல. அந்த மாதிரி நமக்கு ரெடிமேடாக கிடைக்கிற அந்த குட் லைஃப் பால் தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப லேட்டாக தான் நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ எனக்கு வந்து பால் காய்ச்சறதுக்கு வந்து நேரம் இல்லை. நான் ஒரு 4 பேக்கெட் பால் வந்து வாங்க விட்டுருந்தேன். நான் இந்த பால் எல்லாம் வாங்க விட்டு ஃப்ரீசர்லேயே போட்டு வச்சுட்டேன். அப்போ தான் நான் தங்கச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நல்லா கூலாகவே வந்து இருக்கும்.
நீங்கள் இந்த மாதிரி சட்டுன்னு ஏதாவது ஒரு சர்பத்து பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இது போல் வந்து பேக்கெட் பால் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டையில் வரக்கூடிய பால் வந்து ஏற்கனவே பாயில் பண்ணி தான் வரும். ஸோ நாம் வந்து உடனே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த பாலில் வந்து சீனி எதுவும் சேர்க்காதனால ஒரு பெரிய தூக்குச்சட்டி வந்து எடுத்து அதில் கொஞ்சம் நிறைய சீனி வந்து போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். சீனி நல்லா கரைஞ்ச பிறகு தான் வந்து நான் பால் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பாலும் கூலாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டே சீனியை கரைச்சிக்கிட்டால் வந்து ரொம்ப நல்லது. ஸோ பால் எல்லாமே சேர்த்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்த நொங்கையும் வந்து போட்டு அரைச்ச பிஸ்தாவையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நொங்கு பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து அட்டைப்பால் யூஸ் பண்ணலன்னா பால் வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு ஃப்ளேவருக்கு வந்து Rose Water வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ரோஸ் எசன்ஸ் இல்லைனா ரோஸ் சிரப் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த Rose Water வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த Rose Water வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு அஃப்ராஸ் பட்டிக்குங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து நிறைய விதமான கிளாஸ் ஸ்டோன் ஜுவல்லரி செட் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் இவங்க இன்ஸ்டா பேஜ் அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொரியரில் வந்து அனுப்பிடுவாங்க. இவங்க வந்து எங்கள் ஊருக்காரங்க தான். நம்ம ஊர் காயில் இருக்கவங்க நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளியூரில் இருக்கவங்க நீங்கள் இவங்க இன்ஸ்டா பேஜ் வந்து போய் பாருங்கள். நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தங்க விற்கிற விலையில் எல்லாராலையும் தங்க நகை வாங்கி போட்டுக்க முடியாது. பட் நம்ம சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றிக்கிறதுல வந்து தப்பே இல்லை. நம்ம வீட்டில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரியான ஜுவல்லரி செட் வந்து வாங்கி போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கும் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. எனக்கு வந்து நிறைய நெக்லஸ் மாதிரி செட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நெக்லஸ்க்கு ஜோடியாக போடுறதுக்கு இயரிங்ஸும் ரிங்கும் அதோடு சேர்த்தே வந்து வருது. அதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் தான். பொதுவாக இந்த மாதிரி ஸ்டோன் ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து செம வெயிட்டாக இருக்கும். பட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ஜுவல்லரி செட் வந்து சுத்தமாக வெயிட்டே இல்லை, ஆனால் வந்து நல்ல குவாலிட்டியாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து வெயிட்டாக இருக்கும். இயரிங்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு போட முடியாதுன்னு சொல்லி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி கிட்ஸில் இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பிரேஸ்லெட்ஸ் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே கலர் கலராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச டார்க் கலர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி வந்து ஜுவல்லரி செட்ஸும் வந்து அனுப்பியிருந்தாங்க. இதுலேயுமே வந்து ரிங்ஸும் இயரிங்ஸும் வந்து சேர்ந்தே வருது. இதெல்லாம் வந்து கல்யாண பொண்ணுங்க யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ரிச்சாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ நொங்குப்பால் எல்லாம் செஞ்சுட்டு என் மகளையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஈவினிங் 7 மணிக்கிட்ட என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து நான் போயிட்டேன். தங்கச்சி வந்து அரபிக் முர்த்தபக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த அரபிக் முர்த்தபக் ரெசிபி வந்து காட்டலான்னு தான் நினச்சிருந்தேன். நம்ம சேனலை நான் வந்து ஷார்ட்ஸாக வந்து ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் வந்து லாங் வீடியோவில் வந்து இல்லை. நம்ம ஊரில் இந்த முர்த்தபக் பண்ணுறதுக்கு இந்த கரம் மசாலா எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு ஒரு மாதிரி கிரேவியாகவே வந்து பண்ணுவோம். பட் இந்த அரபிக் ஸ்டைல் முர்த்தபக் பண்ணுறதுல வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கும். நான் இந்த முர்த்தபக் பண்ணும்போது இந்த வெங்காயமெல்லாம் வந்து கையாலேயே கட் பண்ணியிருந்தேன். பட் தங்கச்சி வந்து இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே வந்து சாப்பரில் போட்டு கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டேஸ்ட் வந்து நான் பண்ணதை விட இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எதையுமே வதக்காமல் ராவாக அப்படியே சேர்த்தாலும் ஸ்டஃபிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நான் பண்ண ஷார்ட்ஸ் லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் ரெசிபி வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த முர்த்தபக் பண்ணுறதுக்கு நான் ரெடிமேட் ஷீட் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் வந்து ஷார்ட்ஸ்லையுமே ரெடிமேட் ஷீட் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அப்போவும் என் தங்கச்சி தான் அந்த ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட்ஸ் பிராண்டில் வந்து கிடைக்கிது. பட் நம்ம ஊர் சைடில் வந்து இது வந்து கிடைக்கிற மாதிரி தெரியல. தங்கச்சி வந்து துபாயிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து அரப் கண்ட்ரீஸில் வந்து இருக்கீங்கன்னா இந்த முர்த்தபக் ஷீட் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் தங்கச்சி வீட்டுக்கு போன பிறகு இந்த ஸ்டஃபிங் எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வச்சு கடகடன்னு முர்த்தபக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பொதுவாக இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து சமைக்கும் போது எனக்கு ஃபைனல் டிஸ்பிளே தான் வந்து எப்போவுமே எடுக்க முடியாது. இதுக்கு இடையில பிள்ளைங்க வேறு அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டு இருப்பாங்க. என் ட்ரைபாடை காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு நைட்டு வந்து இப்படி தான் போச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் ஒரு நாள் லஞ்ச் வந்து சேர்ந்து பண்ணும்போது வந்து எடுத்தது. லஞ்ச் வந்து சேர்ந்து பண்ணலாம், பிரியாணி பண்ணலாமா மந்தி பண்ணலாமான்னு சொல்லி அதுவே வந்து ஒரு குழப்பமாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து மட்டன் மந்தியே பண்ணலான்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மந்தியும் வந்து எங்கள் வீட்டில் வச்சு பண்ணலாமா, இல்லைனா தங்கச்சி வீட்லையா, இல்லைனா காக்கா வீட்லையான்னு சொல்லி அதுவும் வந்து கடைசி வர குழப்பமாக தான் இருந்துச்சு. பட் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, கறியெல்லாம் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து ஒன்று தங்கச்சி வீட்டுக்கு இல்லைன்னா காக்கா வீட்டுக்கு போயிடலாம், அங்கே போய் வந்து மந்தியை வந்து தம் போட்டுக்கலான்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் கடைசியில் எல்லாமே வந்து குழம்பிருச்சு. அன்னைக்கு முழிக்கும் போதே எனக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை. ரெண்டு பேருக்குமே வந்து கோல்ட் அண்ட் காஃபாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு காலையிலேயே வந்து தங்கச்சி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டேன். நான் அவங்களோட நான் கொஞ்சம் வந்து பெட்டராக இருந்தேன். ஒரு 12 மணி வரைக்கும் நானுமே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தான் கிச்சனுக்குள்ளே போனேன். அன்னைக்கு வந்து மந்தி பண்ணுறதே வந்து கேன்சல் பண்ணிடலாமான்னு கூட வந்து கொஞ்சம் யோசித்தோம். பட் கறியெல்லாம் வந்து வாங்கியாச்சு, இதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த ஃப்ரெஷ்னஸ் எல்லாம் வந்து போயிடும். ஸோ அன்னைக்கு பண்ணாவே நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் வந்து ஒரு வழியாக 12 மணிக்கு மேலே வந்து கிச்சனுக்குள்ளே வந்து போயிட்டேன். என் மகளை வந்து தங்கச்சி பிள்ளைங்க வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நான் கடகடன் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கறியெல்லாம் வந்து Shan Masala போட்டு வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இந்த ரெசிபி நம்ம சேனலில் ரீசெண்டாக தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த Shan Mandhi Masala வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னா நான் அதுக்குமே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு 5 கிலோ கறிக்கிட்ட வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து நான் 3 பேக்கெட் Shan Masala வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மந்தி பண்ணுறதுக்கு கறியை வந்து மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் இந்த Shan Masala மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கறியில் வந்து Shan Masala போட்டு நல்லா பிரட்டி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு வந்துட்டேன். என்கிட்ட வந்து ஒரு பெரிய குக்கர் தான் வந்து இருக்கும். ஸோ காக்கா வீட்டில் இருந்து இன்னொரு குக்கர் வந்து நான் கேட்டிருந்தேன். அன்னைக்கு கிச்சனுக்குள்ளே போனதே வந்து ரொம்ப லேட்டானதுனால வீடியோ கூட கேன்சல் பண்ணலாமான்னு வந்து யோசித்தேன். பட் மந்தி பண்ணுறது ஒரு பெரிய வேலையே இல்லை. வெங்காயம் தக்காளி வதக்கிறது, புதினா மல்லி எல்லாம் வந்து தனியாக பிரித்து வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து அதுக்கு வந்து இருக்காது. ஜஸ்ட் இந்த கறியை தாளித்து கறியெல்லாம் வெந்தாலே போதும், மந்தியோட பாதி வேலை வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு வந்து அரிசியை போட்டு தம் போடுறது மட்டும்தான். இந்த மந்தி தாளிக்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீவ்ஸ், அப்புறம் மிளகு, கொஞ்சமாக பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். நான் 2 குக்கரையும் வந்து ஒரே டைமில் வச்சுட்டு இதுலேயும் அதிலையுமா மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு ஸ்டவ்வில் வந்து நல்ல தீ வந்து ஹையாக இருக்கும், இன்னொரு ஸ்டவ்வில் வந்து ரொம்ப மீடியமாக தான் வந்து இருக்கும். ஸோ வந்து நான் ஒரே டைமில் பண்ணுறதுக்கு எனக்கு அது வந்து ரொம்ப வசதியாக வந்து இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்து கரண்ட் வேறு காலையிலேருந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு 12:30 கிட்ட வந்து கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட் வந்து வரவே இல்லை.
நான் இந்த மந்தி பண்ணுறது வந்து பெரிய ரைஸ் குக்கரில் தான் பண்ணலான்னு சொல்லி குக்கரெல்லாம் எடுத்து வந்து வெளியே வச்சுருந்தேன். நான் அன்னைக்கு வந்து 2.5 கிலோ பாஸ்மதி அரிசியில் வந்து மந்தி பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஸ்டவ்வில் பண்ணுறதுக்கு என்கிட்ட பெரிய பாத்திரமும் வந்து கிடையாது. ஸோ ரைஸ் குக்கரில் பண்ணால் தான் சரியாக இருக்கும்னு சொல்லி ரைஸ் குக்கர்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். பட் சரியாக வந்து கரண்ட்டு போயிடுச்சு. சரி, ஃபர்ஸ்ட்டு வந்து கறியை தாளிச்சிடலான்னு சொல்லி இறங்கிட்டேன். நான் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்ட பிறகு கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் வந்து அதிலே வந்து மந்தி மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம ஊற வச்சுருந்த கறியும் சேர்த்து தேவைக்கு தண்ணியும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ரெசிபி வந்து சொல்லலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக தான் அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் என்ன பண்ணிட்டுருக்கேன்னு மட்டும் வந்து சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா வந்து கேளுங்க, நான் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த Shan Mandhi Masala வந்து என் காக்காவுடைய ஷாப்பில் வாங்கினேன்னு சொல்லி வந்து வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து பர்ச்சேஸ் கூட பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மந்தி மசாலாக்கு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுவுமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் கால் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இந்த கறியெல்லாம் தாளித்து கறி வந்து ரெடி ஆகிறதுக்கு சரியாக வந்து 1:30 வந்து ஆயிடுச்சு. கரண்ட் இருந்துச்சுன்னா நான் உடனே வந்து அரிசியெல்லாம் போட்டு தம் போட்டிருப்பேன். கரண்ட் இல்லையே என்னடா பண்ணலான்னு யோசிச்சே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே வந்து ஓட்டியாச்சு. கரண்ட்டும் இல்லாதனால எங்கேயும் போக வேணாம், எங்கள் வீட்டிலேயே வச்சு பண்ணிக்கலான்னு வந்து நான் சொல்லிட்டேன். பட் இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. ஸோ நான் ரெண்டு பாதியாக வந்து ஸ்டவ்வில் வச்சு தம் போட்டுக்கிறேன்னு சொல்லி வந்து இறங்கிட்டேன். எனக்கு இது வந்து ரெண்டு வேலையாக வந்து போயிருச்சு. என்கிட்ட இருக்க பெரிய பாத்திரத்தில் வந்து 1.5 கிலோ அரிசி வரைக்கும் வந்து மந்தி பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1.5 கிலோ அரிசி எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கு பிறகு வந்து இந்த வெள்ளரிக்காயெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கரண்ட் இல்லாதனால இந்த மந்தி சாஸ் கூட வந்து அப்போதைக்கு வந்து பண்ண முடியலை. இதுக்கு இடையில நான் வேக வச்ச கறி வேறு எனக்கு பெரிய வேலையை கொடுத்துருச்சு. எங்கள் வீட்டு குக்கரில் பண்ண கறி வந்து சூப்பராக வெந்துருச்சு. பட் காக்கா வீட்டு குக்கரில் பண்ண கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து டபுள் வேலையாக்கிருச்சு அதையுமே. ஸோ நான் அதை வந்து அப்படியே நான் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். பொதுவாக இந்த மாதிரி குக்கர் எல்லாமே வந்து பழகுனது மட்டும்தான் வந்து நமக்கு செட் ஆகும். நான் அதில் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு அப்போதைக்கு ஒரு குக்கர் ரெடியானாலே போதும்னு சொல்லி எங்கள் வீட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி கறியெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு தண்ணி வந்து அளந்து பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். இந்த மந்தியை வந்து கறியை வேக வச்ச தண்ணியில் தான் பண்ணிக்கணும். நீங்கள் இதே மெத்தடில் பீஃப் இல்லைன்னா சிக்கனில் கூட பண்ணிக்கலாம், அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம கறி வெந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு பிறகு தேவைக்கு தண்ணியும் வந்து சேர்த்துக்கணும். அப்புறம் அதிலேயே வந்து ட்ரை லெமன் போட்டு கொதிக்க வச்சு நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வந்து போட்டு தம் போட்டுக்கணும். நல்ல வேளை நான் இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு பாதி அளவுக்கு மந்தியை ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணது. நான் இதெல்லாம் பண்ணும்போதே சரியாக டைம் வந்து ஒரு 2:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. அப்போ தான் கரண்ட்டும் சரியாக வந்துச்சு. பட் இதுக்கு மேலே வந்தால் என்னங்கிற மாதிரி வந்து எனக்கு ஃபீல் ஆகிட்டு. ஏன்னா நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி மந்தியை ரெடி பண்ணிவிட்டு காக்கா வீட்டுக்கெல்லாம் வந்து கொடுத்து விடணும். எங்கள் வீட்லேயும் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிள்ளைங்களை பார்த்தாலும் பாவமாக இருந்துச்சு. இருந்தாலும் வேறு வழியே இல்லை. கரண்ட்டு போனதால் எனக்கு எதுவும் செய்யவும் முடியல. ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணதுமே ரொம்ப லேட்டு தான். நமக்கு ரொம்ப முக்கியமான நேரத்தில் தான் இந்த மாதிரி எல்லா காரியமுமே சொதப்பி வரும். பட் நாம் ரொம்ப நிதானமாக யோசித்து அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலான்னு வந்து முன்னேறிக்கிட்டே வந்து இருக்கணும். ஸோ கரண்ட் வந்த பிறகு தங்கச்சியும் வந்து உடனே வந்து இந்த மந்தி சாஸ் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. நானுமே வந்து ஃபர்ஸ்ட்டு செட்டை வந்து தம் போட்டு வச்சுட்டேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சரியாக ஒரு 2:50 கிட்ட தம் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். 3 மணிக்கெல்லாம் வந்து மந்தி வந்து கொடுத்து அனுப்பியாச்சு. 3 மணியே ரொம்ப லேட்டு தான். வேறு என்ன பண்ணுறது, அப்போ தான் வேலை முடிஞ்சுது. அன்னைக்கு சொல்லப்போனால் ரொம்ப நேரம் கூட நான் தம் போடலை. ஆனாலும் வந்து மந்தி ரொம்ப சூப்பராக வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து காக்கா வீட்டுக்கெல்லாம் வந்து கொடுத்து அனுப்பிட்டு எங்கள் வீட்டில் இருந்த பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தோம். அதுக்கு பிறகு தான் அடுத்த செட்டு அரிசியை ஊற வச்சு மந்தி பண்ணேன். நான் என் தங்கச்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு 4 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. எங்களுக்கும் வந்து பெருசாக பசியே இல்லை. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு கொடுத்து அனுப்பினாலே போதும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலே போதும்னு தான் வந்து எங்களுக்கு மைண்டில் வந்து இருந்துச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய கேதரிங் வந்து இந்த மாதிரி தான் வந்து இந்த டைம் வந்து போச்சு. இன்ஷா அல்லாஹ் தங்கச்சி இருக்கிறதுக்குள்ளே இது போல் இன்னொரு கேதரிங் வந்து முடிஞ்சால் வந்து கட்டாயமாக காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்னு கட்டாயமாக எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலேயும் Kayal Kitchen பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம காயல் கிச்சனில் வந்து குழம்பு மசாலா தூள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மசாலா தூள் வச்சு நீங்கள் எல்லா கறியும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதாவது மட்டன், ஃபிஷ்ஷு, சிக்கன், கருவாடு, சாம்பார் இப்படி எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் மசாலா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். So thank you so much for வாட்சிங்.